கடலில் நதி எங்கு கலக்கிறது? பிளாஸ்டிக் கழிவுகள் தான் கலக்கிறதுங்கிறார் ஐயா வைரமுத்து அவர்கள். இதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். பூமின்னா என்ன? சும்மா இவங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்க, சுற்றுச்சூழலும்பா அதும்பா. உன் மேல அக்கறை இருக்கிற பிள்ளைகளை தவிர, இந்த மண்ணை இந்த மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற பிள்ளைகள் எங்களை தவிர எவனும் இதை உனக்கு கற்பிக்க மாட்டான். நீ ஓட்டு போட்டா என்ன, போடலன்னு என்ன. ஆனால் நாங்க நினைக்கிறோம்ல, அன்னைக்கு ஒருத்தன் சொன்னான், மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையதாரன் எனக்கு கற்பிச்சான். எங்க அப்பன் நம்மாழ்வார், பூமியை பத்திரமா பார்த்துக்கணும்பா, அதான்ப்பா நம்ம சாமின்னு. இன்னைக்கு நாங்க நினைச்சு பார்த்து பேசுறோம்ல, அன்னைக்கு நாங்கள் இல்லாது போனாலும் ஒரு தலைமுறை தஞ்சாவூர்ல முச்சந்தில் நின்று அன்னைக்கு அந்த பிள்ளைங்க கத்துனாங்கயா, அப்ப கேட்கலையா அவன் அப்படின்னு. நீ கேட்க மாட்ட. அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள், என் அன்பு சொந்தங்கள், இதை ஆழ்ந்து கவனிக்கணும். பூமிதான் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் தந்தது. இதில் எல்லாம் கவனிச்சுக்கிறங்க. நம்ம அப்பா வந்து இன்றைக்கு பிறக்கிற ஒரு குழந்தை இருபத்தைந்து ஆண்டுகளில் கழித்து வாழ்வதற்கு இந்த பூமியில் இடம் இருக்காது. இல்லை என்றால் வாழுகிற பூமியாக இந்த வாழுகிற இடமாக இந்த பூமி இருக்காது. இதுதான் கோட்பாடு. இன்னைக்கு என்னோட படம் எடுத்த பிள்ளைகள் இருக்காங்களே, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வாழ்றதுக்கு இந்த பூமியில இடம் இருக்காது. இடம் இருக்கும், ஆனால் வாழ்கிற இடமாக இந்த பூமி இருக்காது. ஒண்ணு குப்பையர், நாசமர். இதே அப்பா சொன்னது இருபத்தஞ்சு ஆண்டுகள் பூமியில் வாழ்நாள். நூத்தி இருபது நாடுகளின் ஆய்வறிஞர்கள் நம்முடைய ஐயா தமிழ் தேச பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய ஐயா வெங்கட்ராமன் அவர்கள், கி வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம் இருக்கு. அறிவியல் சூழியல் அறிவியல் அரசியல்னு ஒரு புத்தகம் இருக்கு. சின்ன புத்தகம் தான், என் தம்பியெல்லாம் வாங்கி படிங்க. நூத்தி இருபது நாடுகளின் ஆய்வறிஞர்கள், சூழியல் ஆய்வறிஞர்கள் ஆய்வு செய்து ஐநால உலக பெருமன்றத்தில் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறாங்க. பனிரெண்டு ஆண்டுகள் தான் பூமியில் வாழ்நாள் இருக்குது, அதுக்குள்ள பூமியை காப்பாத்திக்கிறங்கன்ட்டு. அந்த நேரம் கொதிச்சு கொந்தளிச்ச அந்த அறிஞர்கள் விஞ்ஞானிகள் அவன் நாட்டுக்கு போனாலும் குளிர்காத்து பார்த்தவன கோபம் தணிஞ்சிருச்சு. ஐநாவில் அந்த நேரம் ஆவேசப்பட்டு கைதட்டினவன் சபையை விட்டு வெளியேறினவன அவனுக்கும் முடிஞ்சிருச்சு. ஆனால் உலகெங்கும் எவனும் பேசலை. எழுதினவர் எங்க ஐயா வெங்கட்ராமன், கத்தி கொண்டிருக்கிறது நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் தெரு தெருவா கத்திக்கிட்டு எப்படியாவது இந்த பூமியை காப்பாத்துறான்ட்டு. இதோட பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன் கிளாடு புரிங்கோ இன்றும் இருக்கிறார். அவர் சொல்றாரு, என்னரும் பிள்ளைகளே, நம் இயற்கை அன்னை பூமி தாய் மரண படுக்கையில் கிடக்கிறாள், அவளை காப்பாற்ற ஓடி வாருங்கள். ஆதியில் நாம் காடுகளில் வேட்டையாடினோம், விலங்குகளை உண்டோம், காய்கனிகளை உண்டோம். நம் இயற்கை அன்னை நம் பூமி தாய் கன்னிகழியாமல் கற்போடு அப்படியே இருந்தால் ஆறு ஆறாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, காடுகள் காடுகளாக இருந்தது, அப்படியே இருந்தது. பிறகு வந்தவர்கள் பண வேட்டை ஆடினார்கள், பணத்திற்காக வேட்டையாடத் தொடங்கினார்கள். நம் பூமி தாய் பதினெட்டு வயதிலே கற்பழிந்து விட்டால், கற்பழிக்கப்பட்டு விட்டால், பதினெட்டு வயதிலே பாட்டி ஆகிவிட்டால் சாக கிடக்கிறாள், காப்பாற்ற ஓடிவார்கள்ங்கிறான். இப்ப அதே தான் உங்க உடன் பிறந்தவன் நானும் சொல்றேன், எப்படியாவது இந்த பூமியை காப் காப்பாற்றணும். இந்த மணலை அள்ளி தின்று விட்டார்கள், நாம் அதை உயிர்ப்பிக்க முடியுமா? எப்படி முடியும்? உயிர்ப்பிக்கலாம். அதற்கு என்ன வழி? அருவி வரணும். அருவி எங்கிருந்து வரணும்? ஆறுல இருந்து வரணும். ஏரி குளத்தை நாம் வெட்டணும், கிணறை நாம் வெட்டணும், கண்மாயை நாம் வெட்டணும். ஆனால் ஆறை நாம் உருவாக்கினோமா? இல்லை. ஆறை உருவாக்கியது அருவி. அருவியை பிரசவித்தது யார்? மலை. அந்த அருவியை பூமிக்கு கொண்டு வந்தது யார்? மரங்கள். முன்னூறு அடி நானூறு அடி உயர்ந்திருக்கிற மரங்கள் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு கொண்டு வந்தது. அதிலிருந்து ஒவ்வொரு துளியாக அங்கே இருக்கிற உயிரினங்கள், புல்லு, மரங்கள் எல்லாம் தன் உணவு தேவைக்கு போக மீதி துளிகளை உருட்டிவிட ஒன்று திரண்டு அருவியாக கொட்டுச்சு. அங்கே அருவி ஓடி வருகிற போது அங்கங்கே இருக்கிற சிறு குறு கற்களை ஒன்று ஒன்னோட ஒண்ணு உரச விட்டு மணலாக மேலே படர விட்டதான் ஆத்து மணல். அதை நம்ம உருவாக்கல. இப்ப மண்ணள்ளி தின்னாச்சு, ஆறு செத்தாச்சு. இப்ப உயிர்ப்பிக்கணும். என்ன செய்யணும்? ஆ, மறுபடியும் அருவி வரணும். அருவி எங்க உற்பத்தி ஆகுது? மலையில. இப்ப மலை என்ன ஆகுது? மலையே எம் சாண்ட் ஆயிருச்சு. மலை மணலாக நொறுக்கப்படுகிறது. பிறகு எப்படி அருவி வரும்? எப்படி ஆறு உயிர்ப்பிக்கும்? இதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இதை புரிந்து கொண்டு, இது ஒரு சின்னதான், எனக்கு நேரம் ரொம்ப குறைவு. ஆனால் தேர்தலுக்கு இன்னும் பத்து பது பத்து பன்னெண்டு மாதங்கள் இருக்கு. தினம் கத்திக்கிட்டு இருப்பேன். கேட்டா கேளு, கேட்கலைன்னா போ, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என் மரண படுக்கையில் நான் பார்க்கும்போது எனக்கு வலிக்காது. நான் என் பிறவி கடமையை செஞ்சிட்டேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் கத்திட்டேன். எங்க தாத்தா பட்டுக்கோட்டை பாடினார்ல, காலமறிந்து கூவும் சேவல் கணக்காய் கூவும், கவுத்தி போட்டாலும் நிக்காதுன்ட்டாரு. நான் கணக்காய் காலமறிந்து கூவிட்டேன். விழிப்பதும் மறுபடி படுத்து புரண்டு தூங்குவதும் உன் விருப்பம். வந்தா வா. என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் ஐயோ தப்புலாம் நினைச்சினா, குடிக்க தண்ணி இல்லை, தாகத்தோட நின்னா மங்களா என் அண்ணன் முகம் உன் முகம் என் முகம்தான் வரும், வா தேடி வா.
இல்லைன்னா போ, இருந்தா உனக்காக நின்று போராடுறேன், இல்லைன்னா உனக்காக நான் வருந்துவேன், அவ்வளவுதான், வேற வழி கிடையாது. இப்போ வணங்குகின்ற சாமியையும் விட வாழுகிற பூமிதான் இங்கே. அது நமக்கு மட்டுமல்ல, பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இந்த பூமி என்பதை நீ புரிஞ்சுக்க. பூச்சி வண்டு ஏன் உன்னை கடிச்சு தொந்தரவு பண்ற மூட்டை பூச்சி கொசுவுக்கும் இந்த பூமி சொந்தம்தான், சொந்தம்தான். அதை நீ கவனிச்சுக்கணும். காலையில் கூட சொன்னேன், நீ ரொம்ப புத்திசாலி, கொசு வீட்டுக்குள்ள வராம வலையை அடிச்சுக்கிடுவ. ஆனா கொசு உற்பத்தி ஏன் ஆகுதுன்னு யோசிக்க மாட்ட, கொசு எங்கிருந்து உருவாகி வருதுன்னு யோசிக்க மாட்ட. அப்பா சொன்னாங்க, அந்த சாக்கடை நீர் நீர் தேங்கி இருக்கிற இடத்துல முதலில் உருவாவது கொசு அல்ல, அரட்டலை. அந்த தவளை பூச்சி, அந்த முதல் பருவம் அந்த அரட்டலை. அரட்டலையின் முதல் உணவு எது? கொசு முட்டை. கொசு முட்டை போட்டவொடனே எடுத்து சாப்பிட்ற ஆள் யாரு? அரட்டலை. உனக்கு தண்ணிக்குள்ள அரட்டலை போடும்போது அருவருப்பா இருந்து ப்ளீச்சிங் பவுடரை போட்டு கொன்னுபுற, அரட்டலை செத்துருது. கொசு சுதந்திரமா பல லட்சக்கணக்கான முட்டையை போட்டு குஞ்ச பொறிச்சு பறந்து வந்து உன்னை போட்டுருது. கொசு கடிக்குது, டெங்கு, உடனே ஊதுறான் சங்கு. இவ்வளவுதான் கதை. இப்ப நீ கொசு ஒழிக்கிறது இல்ல, அது கொசுவுக்கு அற்ப கொசுவுக்கு பயந்துகிட்டு கோட்டை வீடு இங்க அடைச்சிரு, இடம் தெரியுது, இங்கே வளைய போடு, கருமம். அதை ஒளிடா. இவ்வளவு குப்பையை கொண்டு கொட்டினா அங்கிருந்து என்ன வரும்? கொசுதான் வரும். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னரும் தம்பி தங்கைகள், நீரின்றி அமையாது உலகு என்பது உண்மை. ஆனால் காடின்றி அமையாது நாடு என்பதும் உண்மை. காற்றின்றி எவ்வுயிரும் உலகில் வாழாது என்பதுதான் பேருண்மை என்பதை புரிந்து கொண்டு வெறுமனே வீசுகிற நச்சுக்காற்றை மூச்சு காற்றாக மாற்றி தருகிற பணியை மரங்கள் செய்கிறது என்பதை மறந்து விடாது ஒவ்வொரு என் தம்பி தங்கைகளும் உங்கள் பிறந்த நாள் வயது ஐந்தா ஐந்து மரக்கன்றுகள் நடுங்கள். உங்கள் பிறந்தது இருபத்தைந்து ஆண்டுகளா இருபத்தைந்து மரக்கன்றுகளை நடுங்கள். நட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான பெயர்களை வைங்கள். தாத்தா பெயர், பாட்டி பெயர், குலதெய்வத்தின் பெயர், உங்களுக்கு எந்த பெயர், உங்கள் காதலி முன்பு காதலித்து விட்ட பெண், அந்த பெண் ஞாபகம் வருதா வச்சு விடு. இப்ப காதலிச்சிருக்க பெண் ஞாபகம் வருதா வச்சு விடு. எந்த பேர் வருதா வச்சு விடு. ரொம்ப கோபமா இருக்கு, இவனை பார்க்கும் போதெல்லாம் கோபமா இருக்கா, நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்கா, நமக்கு எரிச்சல் வர்ற மாதிரி கோபமா வர, அவன் பேரை கூட வச்சு விடு. ஆனால் கோபத்தில் அவன் பேரை வச்சுட்டு தண்ணி ஊத்த மறந்துடாத, தயவு செய்து வை. இல்லை என்றால் உங்க அண்ணன் அதுக்கும் ஆட்சிக்கு வந்து மரம் நடுவதை மக்கள் இயக்கமா செய்யும். நான் பல கோடி பனை திட்டம்னு அன்னைக்கு சிரித்தவர்கள் இப்போது காவிரி கரை நெடுக பனைமரம் நடுவோம் என்றிருக்கிறார்கள். நடுவோம் என்ற அறிக்கை, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதை நன்றாக கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பல கோடி பனை திட்டம், பத்தாண்டு பசுமை திட்டம் என்பது நம்முடைய திட்டம். மரக்கன்று பத்து மரக்கன்றுகளை நட்டு என் பிள்ளை காட்டிவிட்டால் வகுப்பறையில் பரீட்சை தேர்விலே பத்து மதிப்பெண்கள் கூடுதலாக பிராக்டிக்கல் மதிப்பெண்கள் கொடு. நூறு மரக்கன்றுகளை நட்டால், ஆயிரம் மரக்கன்றுகளை நட்டால் தமிழ் தேசிய குடிமகன் விருதை கொடுத்து அஞ்சு லட்சம், சாராயம் குடிச்சு செத்தவனுக்கே பத்து லட்சம்னா நம்ம ஒரு பதினஞ்சு லட்சத்தை கொடுப்போம். மரக்கன்றை நட்டான், மரக்கன்றுல உன் பேரை வெட்டி வை, என்ன வேணாலும் வை, வச்சுக்க, நீ நட்டு வள. உனக்கு இடம் இல்லை, நான் வந்தவனை இடம் ஒதுக்கி தருவேன், நீ எங்கே போய் நட்டுறணும். தண்ணி இல்லை, ஓடுற அத்தனை சாக்கடை கழிவு நீரையும் சுத்திகரித்து தருவேன். சாலை போடுவதற்கு, வீடு கட்டுவதற்கு, மரக்கன்றுகளை நடுவதற்கு அந்த தண்ணீரை பயன்படுத்துவேன். கீழே தே தேறுகிற அடுக்கு அடுக்கு மண்ணை உரமாக பயன்படுத்தி நீரை சுத்திகரித்து இதற்கு பயன்படுத்துவோம். தண்ணீர் நாங்கள் தருவோம், மரக்கன்றை நட்டு. ஆயிரக்கணக்கான மரம் நட்டுட்ட, கண்ணை ஒரு தானம் பண்ணிட்ட, நீ உறுப்பை தானம் பண்ணிட்ட, உடலே தானம் பண்ணிட்ட, நீ இறந்தால் அரச மரியாதையோடு உன்னை அடக்கம் செய்யும் நாம் தமிழர் அரசு. பிள்ளைக்கு தமிழ் பேரை வச்சிட்டியா, நிரந்தர வைப்பு தொகையாக பத்தாயிரம் போட்டுரும் பிள்ளைக்கு. தமிழ் பெயரோட என் பிள்ளை சர்டிஃபிகேட் அறுதி சான்றிதழை கொண்டு அரசு பணிக்கு வருதா, வேலையில முன்னுரிமை கொடுத்துரும். அது அரசு பள்ளி கல்லூரியில் படிச்சிருக்கா, வேலையில முன்னுரிமை. என்ன வேலை கொடுத்துருவாய் சீமான், பொறுத்திருந்துவார். எல்லாருக்கும் வேலை இருக்கு. நீ எங்கேயும் வர வேண்டியதில்லை, நீ வாழ்ற இடத்திலே கொடுப்பேன். ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நெசவு செய்தல், மீன் வளர்த்தல், எல்லாம் அரசு பணி, எல்லாம் அரசாங்க பணி. நீ பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு கல்லை இந்த குறிப்பிட்ட சாதி தான் இறக்கணும் இல்லை, எவனையும் இறக்கலாம். கவர்மெண்ட் சம்பளம் இறக்கி கொடுத்துட்டு போ, நாங்கள் விற்போம். கருப்பட்டி காய்ச்சி விற்போம். ஒரு கிலோ கருப்பட்டி அமெரிக்காவில் ஆயிரம் ரூபா. அவன் கருப்பட்டி இறக்குமதி செய்ய காத்திருக்கான், ஏற்றுமதி செய்ய எவன்ட்டையும் உற்பத்தி இல்லை. நாம் வர்றோம், உலகத்துக்கு உணவை ஏற்றுமதி செய்கிறோம். எதை பற்றி இங்கே கவலைப்படாத. நீ காவிரியில் தண்ணி வரல. நம்ம பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர். எங்கள் ஊர் ராமேஸ்வரத்துலேருந்து தலைமன்னாருக்கு கடலின் தூரம் பதினாறு கிலோமீட்டர். அப்படின்னா ஒரு கடல். அந்த கடலை தூர்வாரி நாம் பராமரித்து ஒவ்வொரு ஆண்டும் கடலூரில் பெய்கிற அந்த நீரை தேக்கி பெரும் குழாய்கள் மூலமாக காவிரி படுகைக்கு தண்ணீரை தூக்கிட்டு வரல, நான் பிரபாகரன் மகன்ல நீ ஞாபகம் வச்சுக்க. இவன் செய்ய மாட்டான். பாண்டியார் புன்னம்பலால் அணையை கட்டி திருப்புறேன். ஆறு மாவட்டத்தை கேரளாவை செழிக்க வைத்துட்டு இருக்கிறது என் நீர். நான் தடுக்கிறேன், அணையை கட்டுறேன், தூக்குறோம். எனக்கு உதவி மட்டும் செய்ய, ஒன்றும் செய்ய வேணாம். ஒத்த ஓட்டை போட்டு வீட்டில் படுத்துக்க, நாட்டை என்கிட்ட கொடு, எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாரு. இந்த பூமியை, தமிழ்நாட்டை உலகத்தின் சொர்க்கமா மாத்தினேன். இதை வைத்து எல்லாரும் முன்மாதிரியாக ஆட்சி செய்யற மாதிரி மாத்துவோம்.
முடியாதுன்னு மட்டும் நினைக்காத, நம்மளால முடியும், நம்ம ஓடாத்தலாலே முடியும். ஓடுகிற தண்ணீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று உலகில் ஒரே ஒருவன் சிந்தித்தான், நம்முடைய மூதாதை நம் பாட்டன் கரிகால் பெருவள சோழன். ஓடுகிற தண்ணீரை தடுத்துற முடியும்னு உலகத்துல முதல்ல அவன் தான் சிந்திச்சான். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளாகி இன்னும் இடியல. இவன் பாலத்தை கட்டிட்டு இந்த பக்கம் இறங்குறான், இடிஞ்சு விழுகுது. மோடி கட்டின ராமர் கோயிலே ஒழுகுது. பாராளுமன்ற கட்டடம் தண்ணீரால் நிறையுது. சிவாஜிக்கு ஒரு சிலை திறந்தார், திறந்துட்டு அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள மொத்தமா உதிர்ந்து விழுந்துட்டுது. கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். என்னரும் தம்பி தங்கைகள், உங்கள் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு மட்டும் இதை பேசலை. அண்ணன் நிறைய பேசணும்னு வந்தேன், நேரம் ரொம்ப குறைவு. சிற்றூர்களை சீக்கிரம் முடிக்கணும்னு சொன்னேன். எங்க ஆளுகள் எல்லாம் நான் செஞ்ச தப்பு தான். எல்லாரையும் பேச பேச விட்டு பூரா மண்டை முழுக்க பூரா கருத்து. என்னை பாவம் பார்த்து நேரம் கொடுத்துருக்கான், ஏதோ வந்துட்டான் பேசுறதுக்கு, பேச வச்சு அனுப்பிடுவோம்னு. உலகம் முழுமைக்கும் என் பேச்சை உற்று கேட்கிற என் உயிருக்கு இனி என் உறவுகள், சாமியை விட பூமியை நேசிக்க வணங்க கற்றுக்கொள்வோம். நாம் வணங்குகிற சாமியையும் தாங்கி நிற்பவள் இந்த பூமிதான் என்கிற புரிதலோடு வாழ பழகுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.